சுகம் கூறும் தொடர்ந்து பிள்ளையார் போட்டி செயலதுவும் அறியாத பெருந்தெய்வம் அவனே, இங்க அறியாத பெருந்தெய்வம் அவனே, பொய்யானந்த கூட்ட திருமகனே, பொய்யானந்த கூட்ட திருமகனே, பிள்ளையார் துணி போட்டி செயலதுவும் தொடர்ந்து கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, இவர் கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, இவர் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும், ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும், இவன் ஆட்டம் இங்கே எவ்வாறு நடக்கும், இவன் ஆட்டம் இங்கே எவ்வாறு நடக்கும், பிள்ளையார் துணி போட்டி செயலதுவும் தொடங்கும். வழி என்று வெள்ளன் அவன் திகைத்தான், அக வழி என்று வெள்ளன் அவன் திகைத்தான், புறவள்ளி அவள் சந்திக்க துடித்தான், மறந்து விட்ட அண்ணனையே நினைத்தான், மறந்து விட்ட அண்ணனையே நினைத்தான், வரும் களத்தினிலே மகிழ்ச்சி என்று திகைத்தான், வரும் களத்தினிலே மகிழ்ச்சி என்று திகைத்தான். பிள்ளையார் துணி போட்டி செயலது.
விநாயகரை கும்பிட்டாயா?
ஆமா, உலகத்திலே முதல் தெய்வம் ஆதியிலே பிறந்ததால் ஆதி பிள்ளையார்.
ஆ ஆமா. ஆ ஆதி பிள்ளையார்.
பிள்ளையார்னு முதல் பேர் அவருக்கு அப்புறம் தான்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அதுக்கப்புறம் தான் கணபதி, விக்னேஸ்வரன், அதெல்லாம் மற்ற பேரெல்லாம் அப்புறம் தான். முதல் பேர் பிள்ளையார். பிள்ளையாரை வெடினால் மாயவன் தொயிலா இருக்க முடியாது.
ம் ம் ஆமா.
சக்தி ஒன்று சமயபலவார். யாருக்காக கூத்து?
அம்மனுக்காக குத்து.
அம்மனுக்காக.
ஆமா.
இதோ சுபேஜயம் எந்நாட்டுக்கு முன்னாடா இருக்க முடியாது.
ஆ ஆ ஆமா.
கொடிக்கலாங்குப்பத்தை சேர்ந்து தயாளன் என்னும் ஐயா அவர்களால் இதோ பப்புனு வேலை தாங்கி அடிக்க முடியாது.
ஆ ஆமா.
அருண்குமார் எனக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் 50 50 50 லட்சமாக
ஆ ஆ ஏய், 5 1டா, 5 100
மீதி 450.
காலைல வாங்கிக்கலாமா?
அப்பேற்பட்ட எங்கள் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி நாடக சபா கம்பெனி சார்பாக மனமார்ந்த நன்றி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
அப்படியே இருந்தாலும் எதிரில் வந்திருக்கிறாரே சக்தி ஒன்று சமயமளவார் அம்பாளுடைய பாத்திற்கும் ஊர் கிராம வாசிகள் அன்னவருடைய பாத்திற்கும் காவல்துறை அதிகாரி ஐயா அவருடைய பாத்திற்கும் இன்னும் நாட்டாமை கவுன்சிலர் இன்னும் அரங்காவலர் குழு அன்னவருடைய பாத்திற்கும் பைத்தாமரை சேர்ந்து ஸ்ரீ ஐயப்ப சுவாமி நாடக சபா நாடக ஆசிரியர் இருக்க இதோ கண்ணன் ராயர் சீனிவாசன் நாடகாசான் அவருடைய பாகத்திற்கும் இன்னொரு மற்றொரு நாடகாசான் இருக்கிறார் இதோ கஜேந்திரன் நாடகாசிரியர் அவருடைய பாகத்திற்கும் விஜயமாநகரத்தை சார்ந்த மாணிக்கவேல் நாடகாசான் அவருடைய பாகத்திற்கும் இன்னொரு நாடகாசான் இதோ புரட்சி மாநகரத்தை சார்ந்த பழனி நாடகாசான் அவருடைய பாகத்திற்கும் மற்ற நாடக ஆசான்களுக்கும் உமக்கும் அடியவன் நாயவன் கடைவன் வணக்கம்.
ஆ ஆ ஆமா. ஆமா. ஆ ஆ ம் கோழி ம் ஆமா. ஆமா.
நாடகாசான் ஒருவர் நாடகம் தெரிவிப்பார்.
அம்மா ஆத்தாடி மகமாரி, ஆத்தாடி மகமாரி, அடியார்க்கு உபகாரி, கடைக்கண் பார்த்தாலே போதும் அம்மா மகமாரி, பரந்தோடு வினைகள் யாவும் உருமாறி. ஆலமுண்ட திருநீலகண்டனிட பாகம் பிடித்தவளே, வல்லால கண்டனிட தேவி நிஜாசனி ஆவி குடித்தவளே, வேலன் கொண்ட மக தீர கையில் வடிவேலை கொடுத்தவளே, உன் பாலன் கண்டு உன்னை பாடி ஆடி தொழ வருவாய் வரமே தருவாய் உமையே. வான்புவி தேவர்கள் போற்றிடும் அந்த காசி விசாலாட்சி, திருநான் மரபோற்றிடும் மாமரத்தில் தவம் செய்திடும் காமாட்சி, நான் மாடக்கூடலாம் தென்மதுரை தனை ஆண்டிடும் மீனாட்சி, இந்த நான் நிலமோற்றிட மேல் மருவத்துறை நடக்குதம்மா தினம் தினம் உன்னாட்சி. ஐந்தெழுத்த தினம் உச்சரித்திரன யாரும் தயாபரியே, உன் செஞ்சிலம் இனித கொஞ்சம் கொஞ்சம் மாடு பராபரியே, பஞ்ச பாண்டவர்கள் பாரியானாரி மாயனின் சோதரியே, பஞ்சு கொம்பதில தங்கராஜரின் நிலவே நிலவில் உதித்த மலரே.
வாங்கையா வரவேண்டிய வணக்கம்.
மகாராஜர் வாழ்ந்திருங்கள்.
சைலன்ஸ். ஏக்கா இடம் கிடைக்கலாம் கொண்டாந்து இப்படி போடு.
நாடிய பொருளை கூடும்
கை கூடும்
ஞானமும் புகழும் உண்டாம்.
உண்டாம்
வீடியல் வழியதாக்கும் வேறு எங்க மலை நோக்கும்
ஆக்கும் நோக்கும்
நீடிய ரக்கர் சேனை
சேனை.
நீருவட்டழியவாகை சூடிய சிலையில் ராமன் தோல்வலி குருவோர்க்கு.
ஆஹா ராமன். ஏய்
பொன்னான திவ்ய திருத்தலமாய் விளங்கி வரக்கூடிய அதுதான் வள்ளலார் சொல்வார்.
மறுபடியும் எப்படிங்க?
அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே என்பார் வள்ளலார்.
கண்டிப்பா வள்ளலார்.
அன்பிற்கு எல்லாரும் கட்டுப்பட்டவர்கள்.
ஆமா.
ஆனால் மனிதனாய் பிறந்து விட்டோமே, ஆனால் யானை முதல் எறும்பு கடை 84 லட்ச கோடி ஜீவயோனி வேதங்களும் அன்புக்கு கட்டுப்படுமா.
ம். ஆனால் ஆஹா ஆத்மாக்கள் கண்டிப்பா.
அதே போல பொன்னான திவ்ய திருத்தலமாய் விளங்கி வரக்கூடிய இதே கொடிகால் குப்பம் கஷேத்திரத்திலே வந்து வரக்கூடிய வா கண்ணனூர் மாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நன்முறையிலேயே செய்து முடித்து திருவிழா கோலங்கள் நன்முறையிலேயே என்னும் நாட்டாண்மை கவுன்சிலர் கோவில் அரங்கவர குழு அத்தனமான பேர்களும் ஊர் பொதுமக்களும் அனைத்து அன்பர்களும் ஒன்று சேர்ந்து கண்ணனூர் மாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நண்பர்களே செய்து முடித்து நமது பைத்தாம்பாடியை சேர்ந்த ஸ்ரீ ஐயப்ப சுவாமி நாடக சபா எத்தனாவது ஆண்டு அரங்கேற்றம் செய்து வருகிறோம்?
ஏய் மறுபடியும் ஆஹா ஓ அமலுக்கு செய்து முடித்து ஆ ஆமா ஆஹா பேர்களுக்கு ஒற்றுமையா சேர்ந்து அம்மனுக்கு ஆ முடித்து சேர்ந்து சபா 55வது.
55வது ஆண்டு அரங்கேற்றம் செய்து வரும் நாடக சபா குழுக்கள்.
ஆமாம்.
நம்முடைய நாடக சபா குழுக்களை கொண்டு வந்து நல்ல முறையிலேயே பாகவதலுக்கு நல்ல முறையிலேயே உணவு கொடுத்து நல்ல முறையிலேயே வரவேற்பு அளித்து நமக்கெல்லாம் இனிதொரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மேற்படி எந்த ஒரு நற்காரியத்தை தொடங்கினாலும் சரியே எல்லாம் வல்ல இறைவனாய் விளங்கி வரக்கூடிய விநாயகப் பெருமானை ஒருவர் தொழ வேண்டுமா?
கொண்டு வந்து ஏய் கொடுத்து ஆமாம் கொடுத்த உலகளுக்கும் ஏய் ஆமாம் ஆஹா முதல் கடவுள்.
ஆமா.
ஆ
அப்படி விநாயகப் பெருமானை எவர் ஒருவர் மதியாமல் நடக்கின்றாரோ அவருக்கு விக்னத்தை கொடுப்பார் விநாயகப் பெருமான்.
நடக்கின்றாரோ ஆமாம்
எல்லா ஆலயங்களுக்கும் பொதுவாக நாம் போகின்ற பொழுது விநாயகப் பெருமான் ஓரத்துல முன்னாடியே இருப்பார்.
கண்டிப்பா ஆமா, முதல்ல அவரை தான் கும்பிடணும், அப்புறம் தான் ஏ
அவரை வழிபட்டு விட்டு பிறகுதான் நம்ம போவோம். அதே போல விநாயகருடைய பாதத்திற்கும் மேற்படி எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய கற்றிருக்கக்கூடிய கன தன வான்கள் அவர்களுக்கும் இன்னும் மாதா பிதா குருதேவ மந்திரமான பேர்களுக்கும் மேற்படி இதே கொடிக்கால் குப்பம் கஷேத்திரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய அனைத்து உபயதாரர்கள் அனைத்து அன்பர்கள் அன்பு உள்ளங்களுக்கும் மேற்படி ஆறுயிர் தந்தையாய் விளங்கி வரக்கூடிய ஐயா தயாளன் ஐயா ஐயாவுடைய திவ்ய திருவாத்திற்கும் மேற்படி அவருடைய சகோதரராய் விளங்கி வரக்கூடிய ஐயா 4 பேர் ஐயா
ஏ ஆஹா ஆமா அவர்களுக்கு பேர்களுக்கு ஏ மறுபடியும் உலகளுக்கும் ஏ மறுபடியும் ஆ பாதத்திற்கும் ஏ ஆமாம்
சண்முகம் ஐயா அவர்களுக்கும் மேற்படி சேட்டு ஐயா அவர்களும் அனைவரும் ஒன்று சேர்ந்து எமக்காக பட்டு பீதாமரமும் மேற்படி நமது நாடகாசனர்களுக்கும் நல்ல முறையிலேயே பட்டு பீதாமரம் கொடுத்து நல்ல முறையிலேயே வரவேற்பு செய்து நல்ல முறையிலேயே மரியாதை கொடுத்து அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் அடியேன் சிறந்தாழ்ந்த வணக்கம்.
அவர்களுக்கு சேர்ந்து ஆஹா வியாபாரமும் ஆமாம் ஆமாம் உள்ளங்களுக்கு வணக்கம்.
வா, இதை நடத்தக்கூடிய புண்ணிய சரித்திரம் யாதுவென்றால்
ஓ நாடக விளம்பரம். நாடகக்காக பேசாதீங்க. 12 மணிக்கு மேல நாடகம் கேட்டா சொல்ல மாட்டோம்.
வா, கம்சன் வதை என்னும் கம்சன் வதை.
என்ன இந்த பக்கம் வருமா பஸ், இந்த பக்கம் வருமா தெரியுமா?
ஏம்பா
பின்ன என்ன வேற நாடகமா உங்களுக்கு கிடைக்கலையா?
ஏன் நேத்தா எங்க நடத்துறோம்?
நேத்துனா ஒரு நாடகம்
சித்தாத்தூர்
சித்தாத்தூர். என்ன நாடகம் வச்ச அப்படி அதை சொல்ல தேவையா மகன மணி ஓட்டணும்.
14 ஏய் 14.
ஏத்தாது பரவாயில்ல. முந்தா நேற்று சில்லக்காளி ரெண்டு சூட்டை விட்டு என் சூத்து வீசிங்க.
ஆமா, ஆ
இன்னைக்கு கம்சன் சும்மா அடிப்பான்.
எல்லாம் அடிக்க மாட்டான்டா.
கம்சன் வதா என்ன
ஆமாம்பா, எம்பெருமான் பகவான் கிருஷ்ணர் பிறப்பு.
பிறப்பு.
அதான் சுருக்கமா சொன்னா ஜல கிரீடை.
பகவான்
ஆஹா, ஜலக்கிரீடை.
ஆமா, நாடகத்தை நடத்த முன் வந்துள்ளோம்.
ஆமாம் ஆமாம்.
நாடகத்திற்கு கதாபாத்திரமாக தானே திகழ்ந்து வரக்கூடிய வட மதுரா புரியை தகர்த்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய
மறுபடியும் கமலஹாசன் தர்பார்.
கமலஹாசனா உக்ரசேன மன்னன் தற்பார்.
சாத்தா கதவா.